வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். பார்த்துருக்க சேலைகள் காஞ்சி காட்டன் சாரீஸ் நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது வரைக்கும் முன்னாடி போட்ட இதை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதான் இன்னைக்கு கொடுத்துருக்கோம். 57 ஃபோட்டோஸ் இருக்குது. அதனால் பாருங்கள், லென்த் வீடியோ நினைக்காதீங்க. உங்களுக்காக தான் பொறுமையாக டைம் கொடுத்து போடுறோம். ஒவ்வொரு சரியாக பாருங்கள். ரன்னிங் ப்ளவுஸோடு வந்துடுது. முந்தி முந்தானை பல்லு ஜரி கோடு வரும். லயன் பல்லு தான் ஜரியில் வரும். முந்தானையில் ப்ளெயினாக இருக்கும். இதே சேம் பார்டர் ரன்னிங் ப்ளவுஸில் வந்துடும். சூப்பராக இருக்கும். அப்படியே பட்டு சாரி மாதிரியே தான் இருக்கும். கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும் காட்டன் சொல்லிட்டு. எல்லா ஏஜ் குரூப்ஸில் இருக்கணும் வியர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். காலேஜ் கேர்ள்ஸ் நீங்கள்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டீனேஜ் கேர்ள்ஸ்லாம் எல்லாருமே கட்டுங்க. ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். ஆஃபீஸ் வியருக்கு ஸ்பெஷல் டேஸ்லாம் கட்டிட்டு போங்க. டெய்லியுமே கட்டலாம். ப்ரைஸ் லோ ப்ரைஸ் தான். அதனால் எல்லாருமே கட்டி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், ஒவ்வொரு ஃபோட்டோவை பொறுமையாக பாருங்கள். தேவை இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் என்ன சொல்லியிருக்கோன்னு தெரியாது. எப்படி வாங்கணும் என்ன பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லி தான் வீடியோ போடுறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ப்ளீஸ் எங்களுக்காக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி ஒரு லைக் கொடுங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு. சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேலைகள் இப்போ நாங்கள் இன்றைக்கி போட்டிருக்கோன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளேயே நீங்கள் ஒரு 6 ஒரு 7 o'clockக்குள்ளே கேட்டிங்கன்னா அதுலேயும் பாதி சேலை போயிடும். டிமாண்டிங் கலெக்ஷன், இன்ஸ்டாவில் இருக்கிற ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அதனால தான் இப்போ அவசர அவசரமாக போட்டிருக்கேன். பார்த்துட்டு தேவைப்படுறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு கம்யூனிகேட் பண்ணிங்கன்னா பண்ண முடியும். கேட்டுட்டு போயிட்டு 1 hour கழிச்சு உடனே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்துடும். உடனே இந்த சேரீங்கெலாம் உடனே உடனே ட்ராக் ஐடி பார்சல் ஃபோட்டோ வந்துடும். France Express available all over Tamil Nadu, same shipping. Other ஸ்டேட்டாக இருந்தால் நீங்கள் அட்ரஸ் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் சொல்லிடுவோம் எவ்வளோன்னு சொல்லிவிட்டு. ஒரே அட்ரஸில் ஒரே நாளில் 2 சேலைகள் வாங்கினீங்கன்னா 50 ரூபாயில் வாங்கிக்கலாம். ஒரு சேலை வாங்கினாலும் 50 ரூபாய் தான். வேறு வேறு அட்ரஸில் வாங்கினீங்கன்னா தனித்தனியாக கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். ஒரே அட்ரஸில் வாங்கினா ஒரே ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சேலைகள்லாம் நார்மல் வாஷ் தான். கொஞ்சமாக ஷாம்பு போட்டு ரொம்ப நேரம் ஊற வச்சுட்டு மறந்துடாதீங்க. ஹேண்ட் வாஷாக இருந்தால், மிஷினில் போடுறதா இருந்தால் ஸ்பின்னிங் டைம் கம்மியாக வச்சு குயிக் வாஷில் போட்டு எடுத்துருங்க. செமி ஆட்டோனா அப்படியே அலசுற கொஞ்ச நேரம் கொஞ்சமாக அலசிட்டு ஸ்பின்னிங் டைம் கம்மியாக வச்சு போட்டு எடுங்க. ரெடிமேட் ஸ்டார்ச் கிடைக்கிது. ஸ்டார்ச் யூஸ் பண்ணி அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரியே அப்படியே இருக்கும். சூப்பராக இருக்கும். ஜரி கருக்காது, கொலுசில் மாட்டாது, வளையலில் மாட்டாது. பட்டு சேலை மாதிரி உங்களுக்கு நூல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வராது.
100% pure cotton, pure quality. தரமான நூல்லேருந்து பருத்தி பஞ்சுலேருந்தே இதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க நம்ம செட்டிநாடு காட்டன் sarees. அதனால தான் அது ஃபேமஸாக இருக்குது. பாருங்கள் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஒவ்வொரு ஃபோட்டோவாக பொறுமையாக ஜூம் பண்ணி நல்லா க்ளோஸ்அப்பில் வச்சு பிக் ஸ்க்ரீனில் வச்சு பிரைட்னஸ் அதிகமாக வச்சு பார்த்து அப்புறமா செலக்ட் பண்ணுங்கள். ஒரு தடவை நீங்கள் செலக்ட் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா பார்சல் போட்டாங்கன்னா திருப்பி மாற்ற முடியாது. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே பார்சலை ரெடி பண்ணி ட்ராக் ஐடி முத கொண்டு கொடுத்துருவாங்க இந்த சேலைகளுக்கு. அதனால தான் சொல்கிறோம். அது மாதிரி ஆன்லைனில் பண்ணுறவங்க தயவு செஞ்சு கம்யூனிகேட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்டுட்டு போயிட்டீங்கன்னா சேலைகள், அதாவது உங்களுக்கு சேலை பிடிச்ச சேலை வாங்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் சொல்கிறோம், பணத்துக்காக கிடையாது. இந்த சேலைகளுக்கு நீங்கள் நாங்கள் இதிலே சொல்லிடுறோம், தயவுசெய்து நீங்கள் இதை பார்த்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ட்ராக் ஐடி ஃபோட்டோ உடனே வந்துடும். அதனால தான் நான் இதில் தெளிவாக சொல்கிறேன். இப்படி தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம். என்ன டவுட்னாலும் வாட்ஸ்அப்லேயே கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு டிஸ்பேச் பண்ணால் நாளை காலையில் உங்கள் நியர்பை அட்ரஸ் நீங்கள் கொடுக்குறீங்கல்ல, அங்கே இருக்கிற எந்த கொரியர் எஸ்டி ஃப்ரான்சைஸ் ஃப்ரீ எதுனாலும் உங்கள் அட்ரஸ் பக்கத்தில் இருக்கிற ஹப்புக்கு வந்துடும். அங்கேருந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. டெலிவரி பார்சல் நிறையா இருந்தால் கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க. நாங்கள் டிஸ்பேச் மட்டும்தான் பண்ணுவோம். டெலிவரி பார்ட்னர்ஸ் தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி கொரியர் உங்கள் கைக்கு வந்த உடனே ஓப்பன் வீடியோ எடுக்கணும் கண்டிப்பாக. பார்சலை ஓப்பன் பண்ணுற வீடியோ, நீங்கள் பார்சல்லேருந்து சேரீ எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை எடுக்கணும். ஹெல்ப்புக்கு ஆள் இல்லைன்னா அவங்க எப்போ வாங்கி வச்சுட்டு பொறுமையாக கூட உங்கள் வீட்டுக்கு ஹெல்ப்புக்கு யார் கூட இருப்பாங்க பார்த்தீங்களா, அப்போது ஃபோனு கேமராலே தாராளமாக எடுக்கலாம். ஹெல்ப்புக்கு கூட ஆள் வச்சு எடுங்க. ஜிபே பண்ண தெரியாதவங்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை வச்சு ஜிபே பண்ணுங்கள். வெளியில் யார்ட்டையும் ஹெல்ப் கேட்காதீங்க ப்ளீஸ். அவைலபிள் இருந்ததுன்னா நாங்கள் அவைலபிலிட்டி சொல்லிட்டு உங்களுக்கு ஜிபே நம்பர் எல்லாமே சென்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா நீங்கள் ஜிபே பண்ணால் போதும். அவைலபிள் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் எனக்கு இந்த சேலைகளுக்கு மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம். இது மல்மல் காட்டன், அப்புறம் இன்னும் நான் அதிலே நான் சொல்லிடுவேன். அந்த மாதிரி சேலைகளுக்கெலாம் கம்யூனிகேட் பண்ணுங்கள் ப்ளீஸ். கேட்டுட்டு போயிட்டிங்கன்னா சேலைகள் இருக்காது. திருப்பி ஏன் இல்லைன்னு கேட்டால் நான் எதுவும் செய்ய முடியாது. இது சீக்கிரமாக மூவ் ஆகிட்டுருக்கு, அதனால தான் சொல்கிறோம். கேட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் கொஞ்சம் சொல்லி கம்யூனிகேட் பண்ணிங்கன்னா உடனே உடனே பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இது தறியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வர சேலைகள், அதுக்கு 100% நான் கேரண்டி தரேன். ஒருவேளை ஏதோ மிஸ்டேக் நடந்தால் கண்டிப்பாக நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். நாங்கள் சொல்கிற அட்ரஸ்க்கு நீங்கள் அந்த சேரீயை அனுப்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம்.
மணி ரிட்டர்ன் பண்ண மாட்டோம், ஒன்று எக்ஸ்சேஞ்ச். இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களால் திருப்பி கொரியர் அனுப்ப முடிகிற ஃபெசிலிட்டி இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஆன்லைனில். ஏன்னா நான் எதுவுமே மிஸ்டேக் வராது, இது வரையும் வந்ததில்லை, அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். இருந்தாலும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உங்களுக்கு திருப்பி அனுப்புறதுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்தியா போஸ்ட்டில் கூட நீங்கள் பக்கத்தில் இருந்தால் கூட நீங்கள் அதிலே அனுப்பிச்சி விடலாம், சொல்லிடுவோம் நாங்களே. திருப்பி அனுப்புறதுக்கான கொரியர் சார்ஜை கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம். தயாரிப்பாளர்கள் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்னை நம்பி நீங்கள் வாங்குறனால கண்டிப்பாக அந்த திருப்பி அனுப்புகிற கொரியர் சார்ஜை நாங்கள் கொடுத்துருவோம். கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். உங்களுக்கு பிடிச்ச சாரீகளை நீங்கள் எடுத்தீங்கன்னா, வேலை செலக்ட் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா. அதனால் கவனமாக பண்ணுங்கள், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னாலும் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் என்ன டைம்னாலும் கேளுங்க. இது போக நம்மக்கிட்ட இன்னுமே டெய்லி கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வேறு ஏதாவதுலேருந்து கேட்டிங்கன்னா கூட அந்த இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அந்த ஃபோட்டோ உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். இன்றைக்கி கூட மல்மல் காட்டன் இதெல்லாம் வந்திருக்கு. Chettinad plain cotton saree, Kanchi காட்டன்லேயே blouse இருக்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் கொடுத்தா உங்களுக்கு போர் அடிச்சுன்றதுக்காக தான் குறிப்பிட்ட சாரீஸ் மட்டும் கொடுக்குறோம். அதனால் பொறுமையாக பார்த்து நிதானமாக செலக்ட் பண்ணி அனுப்புங்க. நான் சென்னை அம்பத்தூரில் தான் இருக்கோம். வீட்டிலையே எல்லாமே ஆன்லைன் ஸ்டாக் தான். சின்ன கடை மாதிரி தான் இங்கே வச்சுருக்கோம். எல்லாமே ஆன்லைனில் பண்ணுறோம். பிராஞ்சல் நைட்டி, பிராஞ்சல் சுடிதார்ஸ், அது போக வேறு மல்மல் காட்டன் அதர் ஊர்லேருந்து வர்றது. செட்டிநாடு காட்டன் மட்டும் தான் இப்போ நான் போட்டுட்ருக்கேன். அந்த கலெக்ஷன் எல்லோருக்கும் பிடிச்சிருக்கனால. இதுவுமே எங்கள் ரிலேஷன் தான் பண்ணுறாங்க. என்னோடய கசின் பிரதர் தான் சக்கம்பட்டியில் ஊர்லேருந்து வந்துட்டுருக்கு. இந்த காஞ்சி காட்டன், மல்மல் காட்டன் இதெல்லாம் மட்டும் வேறு தயாரிப்பாளர்கிட்டருந்து வருது. அதுவும் வந்து அந்த ஊர் தான், ஜக்கம்பட்டியிலேருந்து தான் எல்லா சேலையும் ஃப்ரெஷ்ஷாக வருது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஃப்ரெஷ்ஷாக உங்கள் ஊருக்கு பார்சல் அனுப்பிச்சிடுவாங்க. நேராக இங்கேருந்து உங்களுக்கு வந்துடும். நம்பிக்கை இருக்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். நல்லா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் பண்ணுங்கள். பணம் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நான் இவ்வளோ மெனக்கிட்டு நான் போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு வீடியோலையும். உங்கள் மேலே அக்கறை வச்சு தான் சொல்கிறோம். அதனால் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், பார்க்குறக்காக தான் கலெக்ஷன்ஸ் போடுறோம். பொறுமையாக பார்த்து நிதானமாக செலக்ட் பண்ணி அனுப்புங்க. ரீசெல்லர்ஸ் இருந்தாலும் வாங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஆனால் யாரும் விரும்ப மாட்டேங்கிறீங்க. அதனால தான் நான் எதுவும் சொல்கிறது கிடையாது. கண்டிப்பாக இருக்குது. அப்படி தேவைப்படுறவங்க வாங்க, அதிலே உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புவோம். டெய்லி வேணும் கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்கிறவங்க அதில் அனுப்புங்க. கொரியர் வந்துட்டு உங்களுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா நம்ம ட்ராக் ஐடி வச்சே செக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.